Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர் இன்னும் ஒன்பது நாளில் உன்னை தேடி நாடி ஓடி வருவதற்கான ஏற்பாடுகளை நிச்சயம் நான் செய்வேன். நான் சொல்வதை மட்டும் நீ செய். உன் வராகி, உன் சாயப்பா இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உன் துணையை உன்னை வந்து பார்க்கும் நல்ல நேரம் நான் நாங்கள் வரச் செய்வோம். நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னை வந்து நிச்சயம் செய்வார். இதுவரை நீ பட்ட கஷ்டமெல்லாம் மாறி உனக்கான விடியலை நான் தரப்போகிறேன். அது உன் உறவோ, உன் நண்பர்களோ, உன் சொந்தமோ, அது யாராக இருந்தாலும் நீ நேசிக்கும், நீ விரும்பும் உன்னை வந்து சேரும் வழிதான் இது. வாழ்க்கையில் உன் நம்பிக்கையும் உன் பொறுமையும் உனக்கான மகிழ்ச்சியை பொறுத்தது பொறுத்து தரும், பெற்றுத்தரும் என்பதில் எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் உன்னிடம் ஒப்படைப்பேன். வாழ்க்கையில் சில நேரம் ஏற்படும் சறுக்கல்கள் உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை மனதார நம்பு. உன் துன்பங்களை நீக்கி உனக்கான மகிழ் மன மகிழ்ச்சியை உன் கரங்களிலேயே நான் ஒப்படைப்பேன். உன்னுடைய துன்பம் மாறி இன்பமாக உன் வாழ்க்கை இருக்குமாறு நான் செய்யப் போகிறேன். எப்போதும் நல்ல நல்ல சிந்தனைகளோடு நீ இரு. உன்னுடைய எண்ணமே உனக்கு வேண்டியதை எதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும் வழி இதுதான். நீ நினைக்கும் அனைத்தும் உனக்கு கிடைப்பதற்கான வழியைத்தான் நான் சொல்லப் போகிறேன். இந்த வழிமுறையை நீ பின்பற்றி உனக்கு ஆனதை நீ பெற்றுக்கொள். அதிகாலையில் நீ எழுந்து உன் இரு கைகளையும் கூப்பி உன்னை யார் நேசிக்கின்றாரோ, நீ யாரை நேசிக்கின்றாயோ, உன்னை யார் வந்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அது யாராக இருந்தாலும் உன்னை தேடி விரும்பி வந்து பார்ப்பதற்கான வழிதான் இது. உன் எண்ணத்தை நேர்மறையாக வைத்துக்கொள். ஒரு ஒன்பது முறை இப்படி சொல். என்னுடைய நான் விரும்பும் துணை என்னை வந்து பார்க்க வேண்டும், அதற்கான வழியை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் என்னவர் ஒன்பது நாளில் என்னை வந்தடைவார் என்று உன் மனதார நம்பி நீ கேள். இப்படி அதிகாலையில் எழுந்து என் முன் நின்று ஒன்பது முறை நீ கூற கூற நீ விரும்பும் உன்னை விரும்பும் உன் துணை உன்னை தேடி வந்து சேரும் நேரம் வந்துவிடும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன் விருப்பமானவர் எங்கிருந்தாலும் உன்னை விட்டு விலகியே இருந்தாலும், இந்த மனக்கசப்பாக இருந்தாலும் அது தீர்த்து உன்னிடம் வந்து அவர் வந்து சேர்வார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உன் மனதை தூய்மையாக வைத்து ஒவ்வொரு நாளும் என்னிடம் இதை கேள்.
ஒன்பது நாள் ஒன்பது முறை நீ என்னிடம் கேட்கும்போது அந்த நம்பிக்கை உன் மனதில் ஆழ பதிந்து அதையே உனக்கு நான் நடக்கச் செய்வேன். இது என் சத்திய வாக்காக நான் உனக்கு கூறுகிறேன். நீ எப்போதும் கண் கலங்காமல் சந்தோஷமாய் இருப்பதையே உன் சாயப்பாவாகிய நான் விரும்புகின்றேன். பொறுமையாக இரு குழந்தையே, உன் வாழ்வு செழிப்பாகும். உன் சாயப்பாவை நம்பினால் நீ செய். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.